வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம Jan 26 கிராம பஞ்சாயத்து நடக்குது. இப்போ வரப்போகிற வெள்ளிக்கிழமை கிராம பஞ்சாயத்து நடக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். யூஸ்வலாக கிராம பஞ்சாயத்தில் என்ன பேசுவாங்க அப்படின்னா, கடந்த 6 மாத காலமாக எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, இன்னும் எவ்வளோ அமௌண்ட் கையில் இருக்குது, அந்த அமௌண்ட் மூலிமா வேறு என்னெல்லாம் பண்ணலாம், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் கிராம பஞ்சாயத்து. அது இல்லாமல் ஒரு இது சொல்லியிருப்பாங்க, ஒரு டாபிக் சொல்லியிருப்பாங்க. இந்த தண்ணியை பற்றி, இந்த கிராம பஞ்சாயத்து தண்ணி பிரச்சனையை பற்றி பேசுங்க, இந்த கிராம பஞ்சாயத்தில் ரோடு பிரச்சனையை பற்றி பேசுங்க, இந்த கிராம பஞ்சாயத்தில் சாக்கடை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராம பஞ்சாயத்துக்கும் ஒரு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. பார்ப்போம் நாளைக்கு இப்போ வரப்போகிற வெள்ளிக்கிழமை எந்த டாபிக் பற்றி பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க, கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சா அப்படின்னா கண்டிப்பாக நான் அங்கே என்ன நடக்குதோ அதை நான் லைவில் போடுறேன். லைவில் போட முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நான் லைவில் போடுறேன். வர முடியாதவங்க நீங்கள் லைவ் வீடியோஸ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் கண்டிப்பாக உங்களோட ப்ரெசன்ஸ் எல்லாரும் நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், என்ன கொஷின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் முடிவு பண்ணிட்டு வாங்க. நான் லாஸ்ட் டைம் கொஞ்சம் அமௌண்ட்லாம் ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, இந்த பஞ்சாயத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் போட்டிருந்தேன். தண்ணிக்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க, சாக்கடைக்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க, பைப் போடுறதுக்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க, எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. இது அப்படியே நீங்கள் அங்கே கிராம பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல எதுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க, எதுக்காக இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, எல்லா கொஷின் நீங்கள் கேட்கலாம், எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக பார்ப்போம். வெள்ளிக்கிழமை காலையில் 11 to 12க்குள்ளே ஏர்கோல்பட்டி ஸ்கூலில், நடுநிலை ஸ்கூல், அந்த இடத்து ஸ்கூலுக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.